வணக்கம் நேயர்களே, பி குருஸ் தமிழ் சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் சேதுராமன். இன்று என்னோடு மீண்டும் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் டெல்லி ஆர் RAJAGOPALAN அவர்கள். அவரை நாம் சந்திக்கலாம், நடப்பு விஷயங்கள் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நமஸ்காரம். நமஸ்காரம் சேதுராமன், நமஸ்காரம். ஸ்ரீ ஐயருடைய ஆணையின்படி தமிழ் பி குரு நேயர்களுக்கு பிரதிதினம் நான் ஒரு வேண்டுகோள் என்ன என்று கேட்டால், பிரார்த்தனை என்ன என்று கேட்டால், என்னுடைய ஒரு மரியாதைக்குரிய ஸ்ரீ ஐயருடைய ஆணை, இந்த விவாதம் துவங்குவதற்கு முன்பாக ஒரு பாடல் ஸ்லோகம், ஆண்டவனை நினைக்க வேண்டும், நெற்றியில் விபூதி திருமண் இருக்க வேண்டும் என்று சொன்னது எனக்கு ஞாபகம் வருகிறது. சேதுராமன் ஆரம்பிப்பதற்கு முன்னதாக அன்ன வயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதையும் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு என்று ஆண்டாளை நினைத்து கொண்டு, அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆறுயிர்க்காக எஹீரார் என்று கம்பன் பாடினான் ஹனுமானை பற்றி. அதையும் சொல்லி, எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்திர தத்த கிரமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதியும் நமத ராட்சசாந்தகம் என்று பிரார்த்தனை செய்து, பி குரு தமிழ் வியூவர்கள் சேதுராமன் ராஜகோபாலனுடைய விவாதத்தை பார்க்கக்கூடிய அனைவருக்கும் நல்ல எதிர்காலம், ஓய்வற்ற எதிர்காலம், பணம் பொங்க வேண்டும் என்று பிரார்த்தித்து நாம் இந்த விவாதத்தை தொடங்கலாம்.
மிக்க நன்றி சார். முதல் விஷயம், எல்லாரும் எதிர்பார்த்த அந்த பாஜக அதிமுக கூட்டணி அமைக்கப்பட்டிருக்கு. அமித்ஷா இதற்காக ஸ்பெஷலா சென்னை வந்தார். நீங்க சொன்னது நடந்திருக்கு. அடுத்தது அந்த உடனே
நான் இயற்கையினுடைய இது. தாங்கள் இந்த நல்ல முக்கியமான பாயிண்டை தமிழ் நேயர்களுக்கு சொல்ல வேண்டும் என்றால் சேதுராமன், எடப்பாடி பழனிசாமி வீட்டிற்கு அமித்ஷா சென்றதுதான் தமிழகத்தில் திருப்பு முனை. பல முறை ராஜீவ்காந்தி ஜெயலலிதா வீட்டுக்கு சென்றதும், ராஜீவ்காந்தி கருணாநிதி ஐயா வீட்டுக்கு சென்றதும், அதையெல்லாம் பழைய நிலைமைகளை புழுதி ஆக்கிவிட்டார்கள். பழைய காலத்து பாலிடிக்ஸ்னா இந்த North Indian leader South Indian chief minister வீட்டுக்கு வந்தால் போறதுக்கு ஒரு புரோட்டோகால் இருந்தது. அதை ரிவைவ் பண்ணிட்டாரு எடப்பாடி பழனிசாமி என்பதுதான் ஒன்று. இரண்டாவது, அன்று எடப்பாடி பழனிசாமியினுடைய குஷி சந்தோஷம் என்பது அளவில்லாதது. காரணம், முதலமைச்சர் என்ற ஒரு பதவியை அமித்ஷா தந்தார் அன்று எடப்பாடி பழனிசாமிக்கு. சாதாரணமானது அல்ல. இதற்கு பின்னணியில் அமித்ஷா கடந்த 2 மாதங்களாக டெல்லியில் ஓப்பனாகவே வெளிப்படையில் ராஜ்யசபாவிலும் லோக்சபாவிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை வேருடன் புடுங்கி எறிய வேண்டும் என்று சொன்னார். திமுக எம்பிக்கள் அதை கேட்டுக்கொண்டிருந்தனர். டைம்ஸ் now என்ற ஒரு ஆங்கில தொலைக்காட்சி, நியூஸ் 18 என்ற ஆங்கில தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுக்கும்போது திராவிட முன்னேற்ற கழக சர்க்காருக்கோ உக்காடுக்கே பேங் தூங்கா அப்படின்னு சொல்றார். பிடுங்கி எடுத்து வேரோடு பிடுங்கி, உக்காடுக்கான பிடுங்கிறதுன்னு அர்த்தம், தூக்கி எறிவேன் என்று. ஆக மொத்தம் எடப்பாடி பழனிசாமி அதிமுக தலைவர் சந்திப்பதற்கு முன்னதாகவே அவருக்கு மனதில் இருக்கக்கூடிய தாகங்கள் தாக்கங்கள் என்ன என்று கேட்டால், திமுக தமிழகத்தில் இந்துக்களை மதம் மாற்ற செய்கிறார்கள். தர்மபுர ஆதீனம், காஞ்சி மடம், அகோபில மடம், ஆண்டவன் மடம், ஆதீனங்கள் போன்றவைகளெல்லாம் ஆளுநர் RN ரவிக்கு கடந்த 2-3 வருடங்களாக கொடுக்கக்கூடிய குறிப்புகளை எல்லாம் பார்த்தால் தமிழகத்தில் தென் தென் மாவட்டங்களில் இந்துக்கள் கிறிஸ்தவர்களாகவும் முஸ்லீம்களாகவும் வருவது தமிழகத்தில் வேண்டுமென்றே இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் செய்வதாகத்தான் மத்திய அமைச்சருக்கு அமித்ஷாவிற்கு உளவுத்துறை ரிப்போர்ட்டும் பல ஆதீனங்கள் இப்ப செங்கோலை கொடுக்க வந்தாங்க தருமபுரம் ஆதீனம். அன்னைக்கு அமித்ஷா கிட்டையும் நரேந்திர மோடி கிட்டையும் ஆதீனங்கள் சொல்லியிருக்காங்க இதை பத்தி. அதைத்தான் அமித்ஷா குருமூர்த்தி அவர்கள் வீட்டில் பேசிய பொழுதும், தமிழிசை சவுந்தரராஜன் வீட்டிற்கு மரியாதை செலுத்தும் பொழுது கூட சில தலைவர்களிடம் பேசியதும், போற வழியில அண்ணாமலையின் நாகேந்திரனுக்கும் பேசும்பொழுது, வேல்முருகனோடு பேசும் பொழுதும், எடப்பாடி ஐயா வீட்டில் சாப்பிட போகும்போதும் இரவு சாப்பாடு சாப்பிட, இதெல்லாம் தான் அவர் மனசுல தாட்ஸ் இருந்தது. ஒரு நாள்ல அமித்ஷா தமிழ்நாட்டுல பாருங்க, சென்னையை ஜிக் ஜாக் ஜிக் ஜாக்னு போயிட்டு 3 இடத்துக்கு போயிட்டு தும்சம் பண்ணி விட்டார் பாருங்க அன்னைக்கு. அதுதான் அமித்ஷா புஷ். அதைத்தான் விரும்பினார் எடப்பாடி பழனிசாமி என்பதுதான். அதையும் தவிர அன்று சாப்பிட்டு கொண்டு இருக்கும்போது வாழையில சாப்பிட்டார். அவருக்கு வந்து எப்பவுமே சொல்லுவார், பிசிஞ்சு சாப்பிட்றது கஷ்டம், ஸ்பூன்ல சாப்பிட்டு தான் பழக்கம் அவங்களுக்கு, இல்லையா கையில சாப்பிடுவாங்க. அவர் வீட்டுக்கு, அமித்ஷா வீட்டுக்கு எப்ப நான் ஒரு 10-15 தரம் போயிருக்கேன், எப்ப போனாலும் சரி போகாங்கிறத கொடுத்துருவார். கையில ஸ்பூனை போட்டு சாப்பிட்டுட்டு தூக்கி போட்டு அவல் உப்புமா.
அவல்
ஆனா எடப்பாடி பழனிசாமி வீட்டுல அவர் சாம்பாரையும் சாதத்தையும் பிசிஞ்சு சாப்பிட்டது அவர் ரசித்தது. அப்ப பேசிட்டு இருக்குச்சே, எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி, அவர் ஸ்வீட் கொடுத்துக்கிற மாதிரி இருந்தது. அமித்ஷா பிரைம் மினிஸ்டருக்கு ஃபோன் பண்ணி எடப்பாடி கையில கொடுத்துட்டார், போன்ல பேசுங்கன்னுட்டு. அதுக்கப்புறம் தான் அந்த ட்வீட் வந்தது ராத்திரி 10:30 மணிக்கு. ஆக மொத்தம் தமிழ்நாட்டில் செய்ததை அமித்ஷா நரேந்திர மோடிக்கு பிரீஃப் செய்து விட்டார். போதாகுறைக்கு சென்னையிலிருந்து பூனா வந்தார் பிரைம் மினிஸ்டர் அமித்ஷா. பூனாலேருந்து இன்னைக்கு போபால் போயிட்டாரு. ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் நாம் இருவரும் ஒளிப்பதிவு ஞாயிற்றுக்கிழமை 10 மணிக்கு காலையில. இன்று மாலை தான் டெல்லிக்கு வருகிறார். ஆக மொத்தம் காலில் பம்பரம் கட்டின்னு வெந்நீர் கொட்டின மாதிரி உருன்னு சுத்துறாரு பாருங்க. அதுவே மு.க. ஸ்டாலினுக்கு ஒரு பிரமையை ஏற்படுத்தி விட்டது, கிளிகிளிப்பு வந்து விட்டது, வயத்தில் புலி கரைச்சிடுச்சு. ஒரு நாள் அமித்ஷா விஷயத்துக்கு தாங்க பிடிக்கலன்னா அதை பாருங்க, ஆண்டவனுடைய செயல் பாருங்க. அன்னைக்கே நிச்ச பொன்முடி ஓளறினர் கடந்து வைணவன். இப்ப நான் வைணவன் சொல்லிட்டு மாபெரும் பெருமை அடைகிறேன். நான் நாமத்தை போட்டுருக்கேன், ஜோரா போட்டுருக்கேன், நீங்க விபூதிட்டு இருந்துருக்கீங்க. இதெல்லாம் ஒரு எங்களுக்கு ஒரு நான் பெருமை. ஆனா ஒன்னே ஒண்ணு, பொன்முடியின் பேச்சை கண்டிக்கப்பதற்கு ஸ்டாலினுக்கு இங்க கழுத்தில் பிடிச்சிட்டாரு. துர்கா ஸ்டாலினுடைய அறிக்கை, துர்கா ஸ்டாலினுடைய ஒரு வேண்டுகோள், கனிமொழியின் அறிக்கை, டிஎம்கேக்குள்ள இம்ப்ளோஷன் இருக்கு, வெறிக்கிறது, வெடிக்கிறது, பூகம்பம், எரிமலை. இதுதான் அமித்ஷா செய்து அதுக்கு ஆண்டவனே கொடுத்துட்டார் பாருங்க. ஆக மொத்தம் சென்னைக்கு அமித்ஷா விஜயம் என்பது மகத்தானது. மே மாதம் இறுதியில் மீண்டும் சென்னைக்கு வர இருக்கிறார் அமித்ஷா. அப்பொழுது திருநெல்வேலி, கோயம்புத்தூர், திருச்சி போன்ற மாவட்டங்களுக்கு செல்ல இருக்கிறார். அடுத்த ஒரு வருடத்தில் எடப்பாடி பழனிசாமியும் அமித்ஷாவும், எடப்பாடி பழனிசாமி ராஜ்நாத் சிங், எடப்பாடி பழனிசாமி பிரதமர், எடப்பாடி பழனிசாமி நட்டா போன்றவர்கள் அடிக்கடி மாதத்திற்கு ஒரு முறை சந்திக்க ஆரம்பிப்பார்கள். அதுவே தமிழகத்தில் ஒரு மாபெரும் ஜுரத்தை கொடுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பொதுமக்களிடையே ஒரு வரவேற்பு இருக்கிறது என்பதைத்தான். காரணம் என்னன்னா, இந்த போதைப் பொருள்கள், கள்ளச்சாராயம், ஃப்ராடு, ஊழல் எல்லாம் சொன்னார் பாருங்க. அதுதான் பொதுமக்களிடையே திமுகவுக்கு எதிர்நிலையாக இருக்கிறது.
சார், ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் அடிப்படையில அதிமுகவும் பாஜகவும் செயல்படும் தெரிகிறது. அந்த காமன் மினிமம் ப்ரோக்ராமோட கண்டென்ட்டா என்ன இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அது இனிமேல் தான் டிராஃப்ட் எழுத ஆரம்பிப்பாங்க. ஜூலை மாதத்திற்கு ஒரு மீட்டிங் வச்சிருக்காங்க.
அது
அதுல ரெண்டு சைட்லையும் எஜுகேட்டட் பர்சன்ஸ் என்ன நிறைய பேர் கொடுக்குறாங்க. சில கண்டென்ஷியஸ் இஷ்யூஸ் இருக்கு பாருங்க, சில பிரச்சனைகள்லாம் வரக்கூடிய சாமானத்தை ஒதுக்கி வச்சிடணும் அப்படித்தான் நினைக்கிறார்கள். அதுல வந்து நீட் இருக்கும், அதுல 3 லாங்குவேஜ் ஃபார்முலா இருக்கும், அதெல்லாம் இருக்கும். ஆனால் அமித்ஷா அந்த காமன் மினிமம் ப்ரோக்ராம் பொது வலைத்தளத்தில் சொன்னது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அழுத்தத்தை தரும். காரணம், திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி கட்சிகளும் காமன் மினிமம் ப்ரோக்ராம் கேட்பாங்க. இது வரைக்கும் டபாச்சிருந்தாங்க டிஎம்கே, அது நடக்காது, பாச்சா பலிக்காது. விடுதலை சிறுத்தைக்கு கேட்க ஆரம்பிச்சாங்கன்னா அது பாட்டாளி மக்கள் கட்சி உள்ள வந்து தடுக்கும். பாட்டாளி மக்கள் கட்சி உடஞ்சிருக்கு. இது போதாத வரைக்கும் தவெக என்ற ஒரு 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 கட்சி உருவாக்கிறது. அது வந்து ஆன்டி ஹிந்து கட்சி. அது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முகமூடி. ஆக மொத்தம் இந்த காமன் மினிமம் ப்ரோக்ராம்ல 5-6 பாயிண்ட்ஸ் இருக்கும். அதெல்லாம் நிறைய எஜுகேட்டட் டிஸ்கஷன். அது கூடிய விரைவில் ஓரிரு மாதத்தில் இரண்டு தரப்பினரும் அதை டிராஃப்ட் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிப்பாங்க. ஆனால் அரசியல் ரீதியாக பார்க்க போனால் காங்கிரஸ் கட்சி திமுகவை வலியுறுத்தும் காமன் மினிமம் ப்ரோக்ராம் வச்சுக்கோன்னு, விடுதலை சிறுத்தைகள் காமன் மினிமம் ப்ரோக்ராம் வச்சுக்கோன்னு கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கேட்பாங்க, மதிமுக கேட்கும். அந்த மாதிரி எல்லாம் இருக்கு. இப்ப பாருங்க, வேல்முருகன்ற எம்எல்ஏ வந்து தமிழ்நாடு அசம்பிளியில பேச முடியாத அப்பாவும் சீஃப் மினிஸ்டர் நிறுத்தினாங்க. அவங்க எல்லாம் வெளியில போயிட்டாங்கன்னா காமன் மினிமம் ப்ரோக்ராத்தை கட் பண்ணுவாங்க. ஸோ ஆக மொத்தம் ஒரு புது இன்ட்ரடக்ஷன் தமிழ்நாடு அரசியலில் அமித்ஷா அறிமுகப்படுத்தியிருப்பது என்பது அது திராவிட முன்னேற்ற கழகத்தை ஓங்கி அடிக்க வேண்டும் என்பதற்காகத்தான்.
சார், அடுத்த விஷயம், இலங்கைக்கு சென்ற பிரதமர் திரும்ப இந்தியாவுக்கு வரும்போது பாம்பன் புதிய பாலத்தை திறந்து வச்சாரு. இலங்கை விஜயத்தோட விளைவுகளா என்னென்ன நன்மைகள் இந்தியாவுக்கு கிடைக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
பிரதமர் நரேந்திர மோடிக்கு இந்தியாவினுடைய சேஃப்டி தான், பாதுகாப்பு தான் முக்கியம். இலங்கையில் அமெரிக்கா, லண்டன், பிரான்ஸ் போன்ற தேசங்களுடைய பிரதிநிதிகளும் அங்கு இருக்கக்கூடிய வார்ஷிப்ஸ், கப்பல், போர் கப்பல்கள் எல்லாம் அவங்க, இலங்கை என்பது சமுத்திரத்தில் பெரிய மகா சமுத்திரம். அந்த பார்டர்ல இருக்கக்கூடிய they want to utilise that ports. அதற்காகத்தான் இலங்கைக்கு 3 முறை அயலுறவுத்துறை அமைச்சர் விஜயம் செய்தும், இலங்கையினுடைய பிரதமர் டெல்லிக்கு வந்தும், இந்திய பிரதமர் இலங்கைக்கு போய பிறகும் திசநாயக்கா ஒரு சைனீஸுடைய ஒரு ஆதரவாளர் என்பதை இருந்தும் இந்தியாவிற்கு எதிராக இலங்கை பூமியை நான் உபயோகப்படுத்த மாட்டேன் என்று உத்தரவாதம் கொடுத்திருக்காரு பாருங்க. அதுவே மோடிக்கு பெரிய சக்சஸ் இருக்கு நம்ம சேத்து. இருப்பினும் வரக்கூடிய நாட்களில் இந்தியா யுனைடெட் நேஷன் ஜெனரல் கவுன்சில்ல மெம்பர் ஆக போறாங்க, செக்யூரிட்டி கவுன்சில். அதுக்கு இலங்கையினுடைய ஒரு ஓட்டு முக்கியமா இருக்கும். அதனால்தான் பிரைம் மினிஸ்டர் மால்தீவ்ஸ், இலங்கை, பேங்காக்லாம், தாய்லாந்துக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு இருக்காரு. ஒண்ணு. ரெண்டு, அயலுறவுத்துறையில் பார்த்தால் இலங்கையின் மூலமாக இந்தியாவிற்கு பாதுகாப்பு வேண்டும். இலங்கை வந்து பொருளாதார பிரச்சனை மூழ்கி இருந்த பொழுது இந்தியா உதவி செய்தது. அதை இலங்கையினர் மறக்கவில்லை. அந்த அந்த ஒரு தர்மத்திற்காக நம்ம இலங்கையினுடைய ஜனாதிபதியை இந்தியா ஒரு பக்கத்திற்கு வளைத்து வந்திருக்கிறது என்று தான் சொல்ல முடியும். அந்த திசநாயகாவினுடைய ஒரு மன மாற்றம் என்பது நரேந்திர மோடியினுடைய ஆளுமை, தலைமை மற்றும் ஈர்ப்பு, அதை தான் காண்பிக்கிறது சேத்து. அதன் மூலமாக கச்சத்தீவுக்கு பிரச்சனை வரும் என்று தான் எதிர்பார்க்கிறார்கள். டெல்லியில் திரைமறைவு செய்திகள் என்ன என்று கேட்டால், பி குரு தமிழ் வியூவர்களுக்கு நான் சொல்லக்கூடியது, சேதுராமன் மூலமாக, ஸ்ரீ ஐயர் மூலமாக இந்தியாவிற்கு ஒரு நல்ல முடிவை நரேந்திர மோடி கொண்டு வருவார் என்று தான் எதிர்பார்க்கிறார்கள் டெல்லி டிப்ளமேட்டிக் சர்க்கிள்ஸ்ல சேத்து.
சார், ரொம்ப மகிழ்ச்சி சார். இது வரைக்கும் என்னுடைய கேள்விகளுக்கெல்லாம் பொறுமையா பதில் சொன்னீங்க சார். மிக்க நன்றி. நேர்ல இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். Thank you very much sir.
Thank you.